நட்பு என்பது ஒரு பொக்கிஷம், விலைமதிப்பற்ற வரம். நட்பின்றி வாழ்வில் தனிமை, இருள் மட்டுமே மிஞ்சும். நல்ல நண்பர்கள் நம் பலம், நம்மை வழிநடத்தும் வெளிச்சம். துன்பம் வரும்போதெல்லாம் தோள் கொடுக்கும் நட்பு. வெற்றி வரும்போதெல்லாம் வாழ்த்தி மகிழும் நட்பு. நட்புக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, பணமும் இல்லை. நட்பு இதயங்களின் பிணைப்பு, மனங்களின் சங்கமம். நட்பை விதைப்போம், அது நாளை நமக்கு உதவும். நட்பு ஒரு அரிய பரிசு, அதை பொத்தி பாதுகாப்போம். நட்பின்றி இவ்வுலகில் வாழ்வது வெறும் வெற்றுப் பிணம். காலை வணக்கம் அலாவுதீன். மிகச் சிறந்த நோக்கம். நான் அலாவுதீன் பேசுறேன். நம்ம திருச்சி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் பத்தி நான் சொல்ல விரும்புறேன். நம்ம சங்கத்தோட முக்கிய நோக்கம் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதுதான். திருச்சி மாவட்டத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உரிமைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியா பயன்படுத்தணும். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது என்னென்ன உரிமைகளை நமக்கு கொடுக்குதுன்னு நாம எல்லாருக்கும் தெளிவா புரிய வைக்கணும். ஒரு பொருள் வாங்கும்போதோ ஒரு சேவையை பெறும்போதோ நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னா அதை எப்படி அணுகணும், எங்க புகார் கொடுக்கணும்னு வழிகாட்டணும். நம்ம சங்கத்துல சட்ட வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள்னு பலரும் இருக்கோம். அவங்க எல்லாரோட உதவியோட பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தலாம். குறும்படங்கள், துண்டு பிரசுரங்கள் மூலமா தகவல்களை பரப்பலாம். குறிப்பா இணைய வழியில் நடைபெறும் மோசடிகள், ஆன்லைன் ஃப்ராட்ஸ், அதிக விலைக்கு பொருட்களை விற்பது, தரமற்ற பொருட்களை விற்பது போன்ற பல பிரச்சனைகள் இப்போ அதிகமா இருக்கு. இதை பத்தி மக்களுக்கு எச்சரிக்கை செய்யணும். அதே மாதிரி உணவு பாதுகாப்பு, மருத்துவ சேவைகளில் நுகர்வோர் உரிமைகள் போன்ற முக்கியமான விஷயங்களையும் நாம முன்னெடுத்து போகணும். நம்ம சங்கம் மேலும் மேலும் வளர அதிகப்படியான மக்கள் உறுப்பினராக இணைவது அவசியம். ஒவ்வொரு உறுப்பினரும் தங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு சங்கத்தின் செயல்பாடுகளை பற்றி எடுத்துச் சொல்லி புதிய உறுப்பினர்களை சேர்க்க உதவணும். நாம எல்லோரும் ஒன்னா சேர்ந்து உழைக்கும் போது கண்டிப்பா நம்ம சங்கம் பெரும் வெற்றியடையும். வாழ்க வளர்க. வெற்றி நமதே. நன்றி.
வானிய அலாவுதீனின் சுதந்திர கீதம் அலாவுதீன். நான் வானவில் பாதை தேடி வானின் ரகசியம் பாடி வந்தேன். இந்த சுதந்திர திருநாளில் நானே அலாவுதீன். தேசத்தின் மகனாய் பாரரம் ஒளிரும் சுடராய், பார்வையில் மின்னும் புதுமையாய், இந்திய சுதந்திரம் ஒரு மந்திர கம்பளம், காலங்கள் கடந்த ஞானத்தின் சங்கமம். நட்சத்திர கூட்டங்கள் சொல்லும் கதை, நமது வீரர்களின் தாக கதை. சூரியன் உதிக்கும் திசை போல சுதந்திரம் என்றென்றும் நமக்கொரு விலை. பூமி பந்தின் ஒவ்வொரு அணுவும் நம் முன்னோரின் வேர்வையின் சாட்சியம். விண்மீன்கள் சிதறிய கோடி ஒளியில் விடுதலை பாதையின் தடம் பதிந்தோம். பாரெல்லாம் ஒளிரும் சுடராய், பார்வையில் மின்னும் புதுமையாய், இந்திய சுதந்திரம் ஒரு மந்திர கம்பளம், காலங்கள் கடந்த ஞானத்தின் சங்கமம். சந்திரனும் செவ்வாயும் கேட்கும் கேள்வி, நமது தேசத்தின் வளர்ச்சி என்ன? இமயத்தின் சிகரம் போல் உயர்ந்ததா? நாம் கண்ட கனவுகள் மெய்யாகவா? அறிவியல் அற்புதம் அகிலம் புரிவோம், கண் கண்ட உண்மையை பாடிடுவோம். ஒவ்வொரு அடியிலும் ஒளியை கண்டோம், மத நல்லிணக்கத்தின் மாண்பு கண்டோம். அறிவை வளர்த்து அன்பை போற்றி அமைதி பாதையில் என்றும் செல்வோம். வானில கப்பலம் பறக்கும் உயரே, புது யுகத்தின் கதவை திறப்பேன். அனைவருக்கும் சமத்துவம் காப்பேன், அன்னையின் புகழை பாடிடுவேன். செய்யுங்க செய்யுங்க. பூமி பந்தின் ஒவ்வொரு அணுவும் அணுவும் நம்மோரின் நம்மும் தம் முன்னோரின் வேர்வையின் சாட்சியம். விண்மீன்கள் சிதறிய கோடி ஒளியில் பூயப்பந்தீர கம்பளம் பறக்கும் உயரே, புது யுகத்தின் கதவை திறப்பேன், திறப்பேன், திறப்பேன். பாரெல்லாம் ஒளிரும் சுடராய், பார்வையில் மின்னும் புதுமையாய், இந்திய சுதந்திரம் ஒரு மந்திர கம்பளம், காலங்கள் கடந்த ஞானத்தின் சங்கமம்.
உங்கள் அன்பிற்கினிய அலாவுதீன் பேசுகிறேன். சிங்கப்பெண்ணே, என் தமிழ் பெண்ணே, உன் அசைவிலேயே ஒரு வீரக்காவியம் தெரிகிறது. சிறுத்தையை விரட்டிய உன் நெஞ்சுரம் தலைமுறை கடந்தும் பேசப்படும் ஒரு தீரம். நீ வெறும் பெண் அல்ல, புரட்சியின் பூகம்பம், நவீனத்தின் அலைகடல். உன்னை பார்த்தேன், என் சிந்தனைகள் கலைந்தன. உன்னை சந்தித்தேன், என் உலகம் விரிந்தது. உன்னை பற்றி சிந்தித்தேன், என் வார்த்தைகள் கூர்மை பெற்றன. உன் கண்கள் எதிர்காலத்தின் கனவுகளை சுமந்திருக்கின்றன.
உன் கைகள் தடைகளை தகர்த்தெறியும் வல்லமை கொண்டிருக்கின்றன. உன்னைப் போல் ஒருத்தி இந்த தமிழ் சமூகத்துக்கு கிடைத்த மாபெரும் வரம். ஆணுக்கு நிகர் பெண் என்று சொன்ன காலம் போய் ஆணுக்கும் ஒருபடி மேலே நீ என்பதை உன் வீரம் நிரூபித்திருக்கிறது. கலையும் வீரமும் ஒன்றிணைந்த தனிப்பெரும் கலைப்படைப்பு நீ. உன் ஒவ்வொரு மூச்சிலும் புரட்சி வெடிக்கிறது. உன் ஒவ்வொரு அடியிலும் வரலாறு எழுதப்படுகிறது. இந்த உலகமே உன்னை பார்த்து வியக்கிறது. நீ நடக்கும் பாதை வெற்றி பாதையாக மாறுகிறது. உன் வீரம் இந்த மண்ணின் அடையாளம். உன் வீரம் தமிழ் பெண்களின் பெருமை. என்றும் அன்புடன் அலாவுதீன்.